Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamritham சேனலில் இன்று விநாயகர் மற்றும் ஓலைச்சீட்டு கதையையும் விநாயகருக்கு விக்னேஸ்வரர் என்ற பெயர் எப்படி வந்தது என்ற கதையையும் தெரிந்து கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காலத்தில் பழைய காஞ்சிபுரத்தில் சமயகுரு என்ற முனிவர் இருந்தார். அவர் விநாயகரின் மிகுந்த பக்தர். தினமும் அருகம்புல் மாலை, கொழுக்கட்டை, அகவல் பாடல்கள் என விநாயகரை பூஜித்தார். ஒரு நாள் முனிவர் பெரிய யாகம் நடத்த நினைத்தார். அதற்கான மந்திரங்கள் அனைத்தும் ஓலைச்சீட்டில் எழுதப்பட்டிருந்தன. அந்த ஓலைச்சீட்டுகளை ஒரு இரவில் எலி கடித்து விட்டது. அப்போது யாகம் நடத்த முடியாமல் முனிவர் மிகுந்த கவலையடைந்தார். அவர் விநாயகரிடம் பிரார்த்தனை செய்தார். ஓ விநாயகா, எல்லாம் உன் அருளால் தான் நடக்க வேண்டும். இப்போது நான் மந்திரங்களை மறந்துவிட்டேன், ஓலைச்சீட்டு இல்லை, என்ன செய்வேன் என்று அழுதார். விநாயகர் முனிவரின் கனவில் வந்து சொன்னார், அஞ்ச வேண்டாம், அந்த எலியே என் வாகனமான மூசிகன். அவன் உனது ஓலைச்சீட்டுகளை சாப்பிட்டதில்லை, என் வயிற்றிலே வைத்திருக்கிறான். நீ நாளை காலையில் எழுந்து ஓம் கணபதையே நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்தால் அந்த ஓலைச்சீட்டில் இருந்த எல்லா மந்திரங்களும் உன் மனதில் மீண்டும் எழும் என்றார். முனிவர் அப்படியே செய்தார். ஆச்சரியமாக அவர் மறந்து போன அனைத்து மந்திரங்களும் அவரது நினைவில் வந்து சேர்ந்தது. அவர் யாகத்தை சிறப்பாக நடத்தினார். அந்த நாளிலிருந்து காஞ்சிபுரத்தில் மக்கள் விநாயகர் புத்தியும் ஞானமும் கொடுப்பவர் மட்டுமல்ல, நாம் மறந்ததை நினைவில் கொண்டு வந்தருள்பவர் என்று நம்ப ஆரம்பித்தார்கள். இதுதான் விநாயகர் மற்றும் ஓலைச்சீட்டு பற்றி அறியப்பட்ட ஒரு கதை. இனி விநாயகர் மற்றும் சூர்பாசுரன் கதையை பார்ப்போம். ஒரு காலத்தில் சூர்பாசுரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் பெரும் சக்தி உடையவன். யாரும் அவனை நேரடியாக சண்டையிட முடியாது. ஏனெனில் அவன் மந்திர சித்தி கொண்டவன். அவன் எங்கு சென்றாலும் யானைகள், சிங்கங்கள், புலிகள் அவனுக்கு அடங்கிவிடும். அதனால் அவன் உலகையே கைப்பற்ற நினைத்தான். தேவர்களை தொந்தரவும் செய்ய ஆரம்பித்தான். தேவர்கள் யாரும் அவனை எதிர்க்காமல் எதிர்க்க முடியாமல் விநாயகரை நாடினார்கள். விநாயகர் சிரித்தபடி, அவன் யானைகளையும் சிங்கங்களையும் அடக்குகிறான். ஆனால் யானை தலை கொண்ட என்னை எப்படி அடக்க முடியும்?
அவனுடைய அகம்பாவத்தை அவனுக்கே காட்டுவோம் என்று கூறினார். விநாயகர் தன் மூஷிக வாகனத்தில் சென்று அசுரனை எதிர்கொண்டார். சூர்பாசுரன் கேலி செய்து, எனக்கு யானைகளும் சிங்கங்களும் அடிமை, நீயோ எலியில் சவாரி செய்கிறாய், என்னை ஜெயிக்க நினைக்கிறாயா என்றான். அப்போது விநாயகர், சிறியதுதான் உண்மையான வல்லமை, பெரியவன் எளியவனுக்கு அடிமையாகும் என்று சொன்னார். விநாயகர் தன் அங்குசத்தை மூஷிகனிடம் காட்ட, மூஷிகன் பெரும் அக்னியாக மாறி சூர்பாசுரனை சுற்றி எரியத் தொடங்கியது. அசுரன் ஓட முயன்றாலும் எங்கு சென்றாலும் அந்த மூசிகன் அவனை தொடர்ந்து எரித்தது. இறுதியில் சூர்பாசுரன் விநாயகரின் திருவடியில் சரணடைந்து, இனி நான் எவரையும் தொந்தரவு செய்ய மாட்டேன், உன் பெயரை ஜபிப்பவர்களுக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன் என்று உறுதியளித்தான். அந்த நாளிலிருந்து விநாயகர் விக்ரே விக்னேஸ்வரன், அதாவது தடைகளை நீக்கு நீக்குபவர், தடைகளை நீக்கும் தெய்வம் என்ற பெயரால் மேலும் பிரசித்தி பெற்றார். கணபதி என்றிட கலங் கலங்கிடும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கவலை தீருமே. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். கணபதி என்றிட கவலைகள் மாறிடும், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும், கருணை பெருகிடும், கல் நெஞ்சம் உருகிடும், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும், கருணை பெருகிடும், கல் நெஞ்சம் உருகிடும், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும். குணநிதி சங்கரன் கும்பிடும் தம்பிரான், குணநிதி சங்கரன் கும்பிடும் தம்பிரான், கணம் பல கவி சொல்ல தம்பிரான், கணம் பல கவி சொல்ல கருத்தும் பண்பும் அருள்வாய், கணம் பல கவி சொல்ல கருத்தும் பண்பும் அருள்வாய், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும், கருணை பெருகிடும், கல் நெஞ்சம் உருகிடும், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும். கனகன என மணி கானத்துடன் முழங்க, கனகன என மணி கானத்துடன் முழங்க, குணம் நிறை அன்பர்கள் கும்பிட்டு மலர் தூவ, கனகன என மணி கானத்துடன் முழங்க, குணம் நிறை அன்பர்கள் கும்பிட்டு மலர் தூவ, இணையிலி சங்கரன் இணையிலி சங்கரன் இறங்கிடும் தெய்வமே, இணையிலி சங்கரன் இறங்கிடும் தெய்வமே, மனம் கவர் தமிழ் கவி, மனம் கவர் தமிழ் கவி மலர்த்தி அருள்பவன், மனம் கவர் தமிழ் கவி மலர்த்தி அருள்பவன், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும், கருணை பெருகிடும், கல் நெஞ்சம் உருகிடும், கணபதி என்றிட கவலைகள் மாறிடும். சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம், சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம், நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ, நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ. விக்ன விநாயக விஸ்வாவியாபக, விக்ன விநாயக விஸ்வாவியாபக, வீர கணபதி ஜபோ ஜபோ, வீர கணபதி ஜபோ ஜபோ. சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ. விக்ன விநாயக விஸ்வாவியாபக, விக்ன விநாயக விஸ்வாவியாபக, வீர கணபதி ஜபோ ஜபோ, வீர கணபதி ஜபோ ஜபோ. சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ, நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பஜனை பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.